அவர் நினைக்கிறது லாலாஜி மகாராஜ், விடக்கூடிய மூச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய குறிக்கோள் மட்டும்தான் அவருடைய வாழ்க்கையிலேருந்து. அப்படின்னா மற்ற விஷயங்கள்லாம் நடக்காதுன்னா அதுதான் ஆக்சுவலான ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட். மற்ற விஷயங்கள் தானாக நடக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க, அப்படின்னு இதே நான் இருந்தேன்னா யாருங்க வீட்டு வேலையை கவனிக்கிறது? நீங்கள் பேசி முடிச்சோன்னா சாப்பாடு போடணும், அது யார் சமைப்பாங்க? அது தானாக நடக்கும். அதான் நம்ம ஊரில் அந்த காலத்தில் செவனேன்னு இரு அப்படின்வாங்க. செவனேன்னு இருந்தால் எல்லோரும் என்ன நினச்சிருந்தாங்கன்னா சும்மா உட்காந்துன்னு இருக்கு. செவனேன்னு இருன்றது ஆக்சுவலாக கான்ஸ்டன்ட் ரிமெம்பரன்ஸ். சிவன்றது நம்மளுடைய ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கடவுள்னு அர்த்தம். இந்த கடவுள் எண்ணத்திலேயே எப்பவும் இருங்க, கடவுளுடைய நினைப்பிலேயே இருங்க, செவனேன்னு இருன்னு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த குறிக்கோள் தெளிவு உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ தான் உங்களுடைய உண்மையான ஆன்மீக பயணம்ன்றது ஆரம்பிக்கும். இது உங்களுக்கே புரியும், யாரும் சொல்ல வேணாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ப்ராக்டிஸ்ன்றது போர் அடிக்கும். யாரோ சொன்னாங்களேன்னு உட்காருவோம், யாரோ சொன்னாங்களேன்னு சிட்டிங் எடுத்துப்போம்.